ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கைத்தறி புடவைகள்லாம் எப்படி சின்னாலப்பட்டியில் நெய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட பார்ட் டூ தான் இது. ஒரு சாரீ அன்னைக்கு நெஞ்சிட்டு இருந்தாங்க, அதை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு
வணக்கம் மேம்.
ம் சொல்லுங்கள்.
பார்க்கலாம்.
இப்போ என்ன மேம் பண்ணிகிட்ருக்கீங்க?
வணக்கம்ப்பா. இப்போ பாவெல்லாம் ஒதுங்க வச்சு அங்கே இருக்கிற குச்சியை இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு நெஞ்சாதான் அங்கே பின்னல் இல்லாமல் கரெக்டாக வரும்.
ஆ. ஓ. ஓஹோ! இடையில இடையில சிக்கல்லாம் ஆகுமா மேம்?
அதனால் அதை அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆ, சிக்கலாயிரும்.
நூல் சிக்கல்லாம் ஆகுமா?
இதெல்லாம் எடுத்து கரெக்டாக வச்சுட்டா தான் பின்னல் இல்லாமல் கரெக்டாக நம்ம நெய்ய முடியும்.
ம். ம்.
இல்லைன்னா சும்மா எந்திரிச்சு வந்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அதாவது இப்படி எடுத்து விட்டால் தான் அங்கே பின்னல் இல்லாமல் கரெக்டாக வரும்.
ம். அப்படிங்களா? ம்.
ம்
இந்த ஒரு நூல்லாம் இங்கே இப்படி போகுதே மேம், அதெல்லாம் என்ன காரணம்?
அதெல்லாம் மிச்சம் இருக்கிறது ஏற்றணும்.
ஆ.
அந்து போகும்ல, அதை அப்படியே எடுத்து
ஓ! சரி சரி. முந்திங்களா மேம்?
ம்
ஓகே. சாரியோட ஹைட்லாம் எவ்வளோ மேம் இருக்கும்? ஹைட்டானவங்களும் போ கட்டிக்கலாம்ல?
இங்கே பாருங்க,
ம். சரி சரி.
தெரியுதா எவ்வளோ ஹைட்டுன்னு?
ம் ம்.
எவ்வளோ ஹைட்டானவங்களும் கட்டலாம்.
ஆமாம், கட்டலாம். ம்.
ம்
ஓகே மேம். சாரீ ஃபுல்லாக கொஞ்சம் காட்ட முடியுங்களா?
சுத்தமாக அஞ்சரை மீட்ரு. ஆஹா, பிரித்தா திருப்பி இது மாதிரி சுத்த முடியாது.
ஆ. சுற்ற முடியாதுங்களா? இது எப்படி இப்படி சுற்றி வச்சுருக்கீங்க?
ம் அங்கே நெஞ்சுக்கிட்டே அப்படியே சுற்றிடுவோம்.
அப்படியே சுற்றிடுவீங்களா? நான் ஃபுல்லாக வந்து இது ஃபுல்லாக உடம்பு.
ஆ, இது ஒர்க்கு இந்த
ஆ, நல்ல கலர். Okay ma'am. Blouse இருக்குங்களா மேம்?
ப்ளவுஸ் இருக்குது,
ப்ளவுஸ் எந்த மாதிரி இருக்கும்?
Black black and red.
Red. ம். இது மாதிரி வேறு சாரீஸ் கலர்ஸ் இருந்தனாலும் நம்ம வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
நான் அவங்க சொல்கிற கலர்ஸ் நீங்கள் பண்ணி தருவீங்களா மேம்?
என்ன கலர் கேளுங்க, நாங்கள் பண்ணித்தரோம்.
ம். சரி, ஓகே மேம். வேறு இதன் இதில் வச்சு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்திருக்கா மேம் இதுக்கு முன்னாடி இந்த சாரீஸை வச்சு?
கம்ப்ளைண்ட்லாம் இது வரைக்கும் நாங்கள் எங்களுக்கு நாங்கள் கேள்விப்பட்டதில்லை.
சாரீஸ் வந்து இவங்க நெய்ய நெய்ய வந்து ரெண்டு ரெண்டு புடவையாக மூணு மூணு புடவையாக வந்து கடைகள்லேருந்து வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்களாம். அதனால தான் அவங்களால ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்ட முடியல.
இது
சாரியோட வெயிட்லாம் எவ்வளோ மேம் இருக்கும்?
Four fifty கிராம்ஸ்.
four fifty grams தான் இருக்குது வெயிட். ரொம்ப வெயிட்லெஸ் தான்.
ம் ஆமாம்,
இது எந்த மாதிரி நூல் மேம் யூஸ் பண்ணுறீங்க நீங்கள்?
கோரா கோரா ம்
கோரா நூல். அதெல்லாம் தறி.
இது வந்து அவங்க வீட்டில் இருந்தது. இது என்ன மேம் மகாத்மா காந்தி வச்சுருந்த மாதிரி இருக்குன்னு கேட்டேன். அதே தான்ப்பான்னு சொல்லி நமக்கு ரொம்ப அன்பாக இதை பண்ணி காமிச்சாங்க.
இது எப்படி மேம் யூஸ் பண்ணுறது?
இந்த காந்தி, மகாத்மா காந்தி யூஸ் பண்ண அந்த ராட் மாதிரியே இருக்குல்ல மேம்?
அதே தான்.
அதே தானா?
ம் இதில் வந்து சிட்டம் போட்டுக்கணும்.
என்ன போட்டுக்கணும்?
சிட்டம் ம் சிட்டம்னு ஒன்று இருக்கும் தான் போட்டு காட்டுறேன் பாருங்க.
சிட்டம்மா. ம்.
இந்த புடவைகள்லாம் நெய்கிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு நாட்கள் ஆகுது. எந்த மாதிரி நூல் வந்து பயன்படுத்துகிறாங்கன்னா கோரா நூல் பயன்படுத்துகிறாங்க. கோரா நூல்னால் என்னென்னா, அதாவது பருத்தியும் பட்டும் கலந்தது கலந்து செய்யப்படுகிற நூல் தான் வந்து கோரா நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து முக்கியமாக கோயம்புத்தூரில் தான் வந்து இதை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க இந்த கோரா புடவைகளை. அதுக்கடுத்து இப்போ சின்னாலப்பட்டியிலையுமே செஞ்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி கைத்தறி புடவைகள் நம்ம வாங்கினோன்னா நம்மளோட இந்தியாவில் உற்பத்தி ஆகிற பருத்தி உற்பத்தியும் அதிகமாகும், நம்மளுக்கும் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரிச் லுக் இருக்கும். இந்த மாதிரி கைத்தறி வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு உதவி செய்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் நம்ம எல்லோரும் மெஷின்லேருந்து உருவாகிற சாரியை பயன்படுத்துகிறத காட்டியும் இந்த மாதிரி கைத்தறி புடவைகளை பயன்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். இது என்னது மேம், மகாத்மா காந்தி பயன்படுத்தின ராட்டை மாதிரியே இருக்குதுன்னு சொன்னோடனே அந்த மேம் வந்து அதே தான்ப்பான்னு சொல்லி இது எப்படி பயன்படுதுன்னு சொல்லி நமக்கு செஞ்சு காமிச்சாங்க. அதை புரிஞ்சுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதை வந்து எப்படி இதில் இதை நூல் நூற்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் பழகிட்டே இருந்தோன்னா நமக்கு தெரிஞ்சிடும்.
ஆமாம், வந்துடுச்சு. இந்தா இப்படி சுத்தணும்.
ஆ. சுத்த சுத்த என்ன ஆகும் மேம்?
ம் இந்த இது ஏறிக்கிட்டே இருக்கு பாருங்க. டிசைன், அந்த டிசைன் வருதுல்ல, அது வந்து இதில் தான் வரும்.
ஆ. ஓஹோ! இந்த நூலில் வர டிசைனா?
ஆமாம், நூல்லையே டிசைன் பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
இப்போ த தந்தி சுற்றிட்டு இருக்கேன்.
ஆ.
ம் இப்படி சுற்றி கொஞ்சம் நெஞ்சாதான் இந்த டிசைன் வரும், அந்த சாரி டிசைன் வரும்.
ம். அதுக்கேற்ற மாதிரி நூல் கலந்து கலந்து வச்சுருப்பீங்களா?
கலந்து கலந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க.
கொடுத்துருப்பீங்க.
ம்
Okay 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 ma'am, thanks. இப்படி கட்டி கட்டி வச்சிடணுமா மேம்?
கட்டு வைக்காம வேற மாற்றி மாற்றி சுற்றி போட்டால் அந்த டிசைன் செட்டாக வராது.
ம். ம். இப்போ நம்ம இது பண்ணதெல்லாம் இதில் வந்துருச்சு
எதில் வந்துடுச்சு?
டிசைனு.
இதோ இந்த வருது பாருங்க.
ஓ, ஓகே.
எனக்கு முதல்ல என்ன என்ன பண்ணுறாங்கன்னே புரியலை, எப்படி நூல் வந்து இதில் வருதுன்னே புரியல. அதுக்குன்னு அவங்க மேடம் சிரிச்சிருக்காங்க. நம்ம கூடவே இருந்து பார்த்தா தான் புரியும். நூல் வந்து வேறு வேறு கலர் கலர் நூல்லாம் சேர்ந்து அப்படி சுற்றுறப்போ அதில் வந்து நூலில் வந்து டிசைன் வருது. அந்த நூலை வச்சு தான் சேலை நெய்கிறாங்க. இப்படி நேரடி கைத்தறியில் நீங்கள் புடவை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்கள நேரடியாக வந்து பார்க்கலாம். இவங்களுக்குன்னு தனியாக ஷாப்புக்கு நேம் கிடையாது, மொபைலும் நார்மல் மொபைல் தான் வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் என்ன டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நான் வந்துட்டு இந்த நூல் சாரீ எல்லாமே நான் டச் பண்ணி பார்த்தேன், நான் ஃபீல் பண்ணி பார்த்தேன். என்னால் வந்து அதை ரொம்ப அதோட சாஃப்ட்னஸ் உணர முடிஞ்சது. இது கண்டிப்பாக வந்து இந்த எரிச்சலான புடவை கட்டுறதுக்கு, வெயிட்டான புடவை கட்டுறதுக்கெல்லாம் கஷ்டமாக தோன்றவங்களுக்கு இந்த சாரீ பெஸ்ட்டு சாய்ஸு. ரிச்சு லுக்காக இருக்கும், நமக்கு வந்து சாஃப்டாகவும் இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். நமக்கு ப்ளஸ் வந்து நம்மளுடைய காட்டன் புடவையை கட்டினதுக்குரிய ஒரு ஃபீல் வரும், ஒரு பேட்ரியாட்டிக் ஃபீல் கூட வரும். அதனால நம்ம இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்.